மாநிலங்களவை எம்பி பதவி குறித்த எந்த எதிர்பார்ப்பும் தனக்கு இல்லை என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வி.பி. சிங், வாஜ்பாய், அத்வானி ஆகியோர் அமைச்சர் பதவி வழங்க முன்வந்த போதும் அதை ஏற்கவில்லை என்றார்.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாதவன். விபி சிங் என்னை கேபினெட் மந்திரியாக ஆசைப்பட்டாரா? நான் அதை ஏற்கவில்லை. 98இல் அடல் பிஹாரி வாஜ்பாய் கேபினெட் அமைச்சர் தருவதாக சொன்னார். மந்திரி சபையில் சேரமாட்டோம் என்று சொன்னேன். 99இலே மீண்டும் திமுகவோடு கூட்டணி வைத்து பிஜேபி ஜெயித்த போது அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் என்னை நிர்பந்தப்படுத்தினார்கள். என்னுடைய கடந்த கால அரசியல் வரலாற்றில் மந்திரி பதவி என்பதையே எப்படி நான் நினைத்தேன் என்று இருக்கும்போது இப்பொழுதும் நான் எந்த கற்பனைகளையும் வளர்த்து கொள்ளவில்லை. என்ன நடக்கும் என்று இப்பொழுது தெரியாது. அவங்க கூட்டத்தை கூட்டி அறிவித்த பிறகுதான் தெரியும்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.